Tubetamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், அவருடைய வலது கையாக இருக்கின்ற ஈலன் மூஸ்க், இந்த இருவரும் எவ்வளவு காலம் தொடர்ந்து பயணிக்க போகின்றார்கள்? இரண்டு பேரும் தான் தோன்றித்தனமாக நடப்பவர்களாக இருப்பதனால் அரசியல் வானில் இவர்கள் இருவரும் இணைந்து செல்வார்களா என்பது சர்ச்சைக்குரிய விடயமாக இருக்கின்றது. இவர்களுடைய ஈகோ பிரச்சனையை தீர்ப்பது போல அமெரிக்காவிலிருந்து வெளிவருகின்ற டைம் சஞ்சிகை ஈலன் மூஸ்கை அமெரிக்க அதிபர் போல புகைப்படம் ஒன்றை வெளியிட்டு பார்த்திருக்கின்றது. இதை டொனால்ட் ட்ரம்பும் பார்த்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் தனக்கு பின்னதாக 2028ஆம் ஆண்டு தேர்தலில் யார் போட்டியிடப் போகின்றார் என்ற கேள்விக்கு இன்னமும் அவர் சரியாக பதில் காணவில்லை என்று செய்தி வெளியாகி இருக்கின்றது. இப்போதைய உப அதிபராக இருக்கின்ற JD Vance திறமை உள்ளவர் தான், அதிபர் பதவிக்கான தகுதிகள் எல்லாம் உடையவர் தான் என்று தான் கருதுகின்றேன் என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப், ஆனால் அடுத்த தடவை அதிபர் பதவிக்கு அவருடைய பெயரை தான் சிபார்சு செய்யவில்லை என்ற பொருள்பட கூறி தன்னுடைய குடும்ப பின்னணியில் பலருடைய பெயர்கள் பட்டியலில் இருப்பதாக கூறியிருக்கின்றார். ஆகவே டொனால்ட் ட்ரம்ப் ஜூனியருக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி குடும்ப அரசியல் வாரிசு கலாச்சாரத்தை அவர் கொண்டு வருவதற்கான திட்டமிட்டிருக்கின்றார் என்கின்ற நூலோட்டம் ஒன்றை அவருடைய செய்தி வெளியிட்டிருக்கின்றது. ஈலன் மூஸ்கை பொறுத்த வரையில் அமெரிக்க நிர்வாகத்தை சீர்மைப்படுத்தி பல பில்லியன் டாலர்களை மீதப்படுத்தி கொடுக்க வேண்டும். இப்பொழுது அமெரிக்காவினுடைய பட்ஜெட்டில் பெருந்தொகையான பணம் துண்டு விழுகின்றது. அமெரிக்க நிர்வாகத்தில் இருக்கின்ற ஊழல், வீணாக பணம் கொடுக்கப்படுகின்ற இடங்கள், இவற்றையெல்லாம் நறுக்கி அமெரிக்க பட்ஜெட்டை காப்பாற்ற வேண்டி இருக்கின்றது. இதை காப்பாற்ற வேண்டுமாக இருந்தால் எங்கெல்லாம் மீதம் பிடித்து பொருளாதாரத்தை சிதைவில்லாமல் தேய்வில்லாமல் கொண்டு நடத்தலாம் என்பதை ஈலன் மூஸ்க், விவேக் ராமசாமி இவர்கள் கொண்டு நடத்த வேண்டி இருக்கின்றது. இதனால் இவர்கள் பல இடங்களுக்குள் நுழைந்து பரிசோதனைகளை செய்கின்ற பொழுது சிக்கல் எங்கிருந்து வருகின்றது என்றால், ஈலன் மூஸ்க் என்பவர் இன்று அமெரிக்காவை ஆள்வதை போன்ற பெருந்தொகையான பணத்தை கையில் வைத்திருக்கின்றார். அவர் தன்னுடைய நலன்களுக்கு அதை பயன்படுத்த முயற்சி எடுப்பாரே அல்லாமல் டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டத்திற்கு வாய்ப்பான ஒரு இடத்தை உருவாக்குவாரா என்பதை இதுவரையான அவருடைய எந்த செயற்பாடும் காட்டவில்லை. அவரை ஒரு சிறந்த மனிதராக டொனால்ட் ட்ரம்ப் பேசிக்கொண்டு வந்தாலும் டொனால்ட் ட்ரம்பை ஒரு சிறந்த அதிபராக ஈலன் மூஸ்க் அவர் வெற்றி பெற்றதன் பின்னதாக மேலெடுத்து செல்வதற்கான பணியை எந்த அளவு மேற்கொண்டார் என்றால் அது சந்தேகமாகவே இருக்கின்றது. ஏனென்றால் ஒரே உறைக்குள் இரண்டு கத்திகள் இருக்க முடியாது என்பது நிபுணர்களினுடைய கருத்தாகும். ஈலன் மூஸ்க் அல்லது டொனால்ட் ட்ரம்ப், இதில் யார் இருக்க வேண்டும் என்பதை வரும் நாட்கள் விரைவாக தீர்மானிக்கும் என்பதையே காண முடிகின்றது. கல்வித்துறை, இராணுவத்துறை இரண்டும் ஈலன் மூஸ்கினுடைய DOGE என்கின்ற அமைப்பை உடனடியாக வாருங்கள் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றது. இவர்கள் விரைவாக வந்து அவற்றை பரிசோதனை செய்யுங்கள் என்றும் கேட்டிருக்கின்றது. இதன் பின்னதாக என்ன நடைபெறப் போகின்றது? இவர்கள் மீதம் பிடிக்கின்ற இடங்கள் உண்மையில் மீதம் பிடிக்கின்ற இடங்களா, இல்லை ஈலன் மூஸ்கினுடைய வர்த்தகத்தை வளர்க்கின்ற இடங்களா என்பதை பிரித்தறிவது ஒரு மயிரிழையிலான கோடு போலவே காணப்படுகின்றது. இப்போது இருக்கின்ற அமெரிக்காவில் தேவையற்ற விதத்தில் 2 மில்லியன் அரச ஊழியர்கள் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு பதவி நீக்க கடிதங்களை வழங்கி வெளியே அனுப்ப வேண்டும். இல்லாவிட்டால் சம்பளம் கொடுத்து கட்டுப்படியாகாது. இதற்கு என்ன செய்வது? இதன் ஓரங்கமாக USAID மூடப்பட்டிருக்கின்றது. அதற்காக வழங்கப்பட்ட பணம் நறுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவினுடைய அரசு திணைக்களம் என்பது ஈலன் மூஸ்கினுடைய தனியார் நிறுவனம் அல்ல. ஒரே நாளில் பதவி நீக்க கடிதத்தை வழங்குவதற்கு அந்த பதவிகளில் இருந்து அவர்களை நீக்க வேண்டுமாக இருந்தால் அதற்காக எழுதப்பட்ட வேலை நியமன ஒப்பந்தங்களின் அடிப்படையில் தான் விலத்த முடியும். உடனடியாக விலத்துவதாக இருந்தால் பல மாதங்கள் சம்பளம் வழங்கியே ஆக வேண்டும். இது கட்டுப்படியாகுமா என்பதை யோசிக்கவும் வேண்டும். இந்த நிலையில் சீனாவின் மீது வரி விதிப்பை அதிகரித்தாலும் சீனாவை பொறுத்தவரையில் சொந்த பொருளாதாரத்தை தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை நோக்கி சீனாவும் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இதனால் தான் வர்த்தக முரண்பாடு வரப்போகின்றது. சீனாவில் பணவீக்கத்தின் நிலை கடந்த 5 மாத காலங்களில் 0.5% உயர்ந்திருக்கின்றது. கடந்த டிசம்பர் மாதம் 0.1% இருந்தது. இந்த அளவு தூரத்திற்கு உயர்ந்திருக்கின்றது. பாவனை பொருட்களினுடைய விலைகள் உயர்வடைந்திருக்கின்றது. டிசம்பர் மாதம் 0.4% பாவனை பொருட்களினுடைய விலைகள் உயர்ந்து தை மாதம் 0.6% உயர்வை கண்டிருக்கின்றது. விமான டிக்கெட்டுகள் 8.9% உயர்வை கண்டிருக்கின்றன டிசம்பர் மாதத்துடன் ஒப்பிடுகின்ற பொழுது. திரைப்படம் பார்ப்பது, நாடகம் பார்ப்பது போன்றவற்றிற்கான நுழைவுச் சீட்டுகள் 11% உயர்வை கண்டிருக்கின்றன. உள்நாடுகளில் ரயில் பேருந்து வண்டிகளில் பயணம் செய்கின்ற பொழுது ஏற்படுகின்ற செலவு 1.2% உயர்வு கண்டிருக்கின்றது. சென்ற ஆண்டுடன் ஒப்பிட்டால் 9.4% உயர்வு சகல துறைகளையும் இணைத்து பார்க்கின்ற பொழுது வருகின்றது. சாதாரண பாவனை பொருட்களினுடைய விலை 0.2% உயர்ந்து அப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. பாவனை பொருட்களினுடைய விலைகளினுடைய உயர்வு 0.8% சுட்டன் உயர்ந்தது. இப்பொழுது அதே சுட்டன் மேலும் உயர்ந்து கொண்டே செல்லுகின்றது. குறைவதற்கான வாய்ப்பை காண முடியவில்லை. அரச கணிப்பின்படி மொத்தம் மேலும் 3% உயர்வடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இப்படியான செலவு உயர்வு சீனர்களை வாட்டிக் கொண்டிருக்கின்றது. அமெரிக்கர்கள் சீன வர்த்தகத்தில் பாதகமாக இருக்கின்றது தங்களுடைய நிலை. எனவே மேலதிக தண்ட வரியை கட்ட வேண்டும் என்று கூறுகின்றார்கள். இந்த தண்ட வரியை சீனா கட்டுமாக இருந்தால் சீனாவினுடைய வாழ்க்கை செலவு விண்ணை நோக்கி உயர்வடையும். சீன நிர்வாகத்தை கொண்டு செல்ல முடியாது. எல்லா நாடுகளுமே சொந்த அடிப்படையில் வாழ்க்கை செலவை கொண்டு செல்ல முடியாமல் முக்குளித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் அமெரிக்கா போன்ற நாடுகள் மற்ற நாடுகள் மீது நெருக்குவாரத்தை கொடுக்கின்ற பொழுது மற்ற நாடுகளினால் அது தாங்க முடியாமல் சகல இயந்திரங்களும் படபடவென எல்லா இடங்களிலும் வெடிக்கின்ற ஓசைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றன. உலக பொருளாதார வாகனம் வேகம் எடுக்க முடியாமல் திணறி மூச்சிரைத்துக் கொண்டிருக்கின்றது. இதுதான் இந்த பிரச்சனைகளினுடைய ஆணிவேர். உள்நாட்டில் ஈலன் மூஸ்கை வைத்து செலவை குறைத்து வெளிநாடுகளில் வரிகளை குறைத்து வருமானத்தை கூட்டலாம் என்றால் வெளிநாடுகளும் கடும் எதிர்ப்பாக இருக்கின்றது.
உள்நாட்டிலும் அதை சீர்திருத்த முடியவில்லை. டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார், நான் உறக்கம் இல்லாமல் இருக்கின்றேன் என்று. டொனால்ட் ட்ரம்ப் மட்டும் உறக்கம் இல்லாமல் இருக்கவில்லை, அவரால் உலக நாடுகளின் தலைவர்கள் எல்லாம் உறக்கம் இல்லாமல் தான் இருக்கின்றார்கள். உறக்கம் இல்லாமல் இருப்பது பிரச்சனைகளின் தீர்வல்ல, பிரச்சனைகளின் உருவாக்கம் என்பதை சொல்ல வேண்டிய தேவை இல்லை. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.